ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இந்த வாரத்துக்கான, அதாவது வர வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்க போகுது, யார் கேப்டன் ஆயிருக்கா அப்படின்ற தகவல் நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழுக்கான 9வது வாரம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேறு லெவலில் 9th week. So 9 into 7னா எவ்வளோ ஆகுது? முடிஞ்சு போச்சு, 63. இந்த வாரம் முடிஞ்சிச்சுன்னா 9th week start ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப க்ரூஷியலான ஒரு வீக் அப்படிங்கிறது தான். ஒரு சில பேர் வந்து பிக் பாஸ் 130 நாள் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. அது வந்து சீசன் ரொம்ப எங்கேஜிங்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 130 நாள் கொண்டு போவாங்க. அது ஹிந்தியில் ஒரு வட்டம் தான் நடந்திருக்கு அந்த மாதிரி 145 டேஸ். சரியா? அது வந்து பயங்கரமாக இருந்துச்சு அந்த சீசன். மற்றபடி எந்த சீசனுமே அப்படி இல்லை, ஒரே ஒரு சீசன் மட்டும்தான். ஸோ அந்த சீசன் இந்த சீசன் இருக்குமா? ஏங்க 3 மணி நேரம் ஷோவே இருக்காதா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? 125 டேஸ், 130 டேஸ் ஹாப்பியா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அட பாவி டேய், சீக்கிரம் முடிச்சு கொடுக்குடா அப்படின்றீங்களா? சரி, அடுத்து யார் கேப்டனாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து கேப்டனாக இருக்கா அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. என்னப்பா சொல்கிற, Sachana கொட்டு கொடுக்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே இல்லைங்க, அது விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்காரு போல தெரியுது எபிசோடில். என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி உனக்காக நீங்கள் ஆடுங்க, நீங்கள் Sachana கேப்டன் ஆட போகிறீங்கன்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேருந்து ஜெஃப்ரி வந்து ஆடினா அப்படின்னா கண்டிப்பாக அவன் தான் ஜெயிக்கிறான். நாமினேஷன் ப்ரீ பாஸ் அவன் வச்சிருக்கான். ஸோ கேப்டன் ஆகிட்டான் அப்படின்னா 2 மடங்கு. ஏன்னா சிறுவண்டு கேப்டன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், எல்லாரும் வந்து பூவை வெட்டிடுவாங்க, முடிச்சு விட்ருவாங்க. முத நாள்லேயே வந்து அந்த பூவை பூந்தொட்டி எடுத்துகிட்டு இதுதான் பூந்தொட்டின்ற கீழே 5 பூவும் போயிடும். அந்த லெவலுக்கு வெறி கொண்டு இருப்பாங்க சிறுவண்டு மேலே. அதனால் எனக்கு தெரிஞ்சு Sachana இவ்வளோ ஏர்லிலாம் வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஜெஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லிட்டு கரெக்டாக நான் எனக்காக ஆடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்ருவான். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ ஜெஃப்ரி தான் கேப்டன் ஆவான் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி ஆயிட்டானா நாமினேஷன்ஸ் வந்து எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் சார் வந்து இந்த வட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி, எல்லாம் சைட்லைன் பண்ணுவாங்க. ஏன்னா பிரச்சனைகள் அவர்களுக்கு. அதனால் கண்டிப்பாக வர்றவங்கள தான் வந்து நாமினேட் பண்ணுவானுங்க. இப்போ ராணவ் வருவான், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராணவ் வந்து ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் சூஸ் பண்ணால் நிறைய பேருக்கு வந்து இது இருந்துச்சு. ஸோ ராணவ், மஞ்சரி கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜாக்கு, சவுண்டு, முத்து இது கன்ஃபார்ம் மூன்றும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அடிச்சு தான் ஆகணும். இப்போ வேகமாயிடுச்சு அப்படின்றதுனால Muthu, Jacqueline and sound. So 5 பேர் ஆயிடுச்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது. அப்புறம் விஷால், தர்ஷிகா அது வந்து குரூப்பாகவே வரும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு அவர்ஷன் கிரியேட் ஆகிருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பாக வரும். அடுத்து சத்யா கண்டஸ்டன்ட் சத்யா இல்லை ரஞ்சித்தில் ஒரு ஆள் கண்டிப்பாக வருவாங்க. அருண் பிரசாத் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தீபக் வந்து கண்டிப்பாக தப்பிச்சிடும். ஏன்னா கேப்டன்ஷிப் நல்லா பண்ணியிருக்காருன்றதுனால அவருக்கு அடுத்த அட்டென்ஷனில் உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. சாச்சனா இன்கேஸ் இதாக ஆகலை அப்படின்னா, கேப்டன் ஆகலைன்னா அவங்க வருவாங்க. ஸோ அப்படி கணக்கு போட்டிங்கன்னா 11 பேர் என் கணக்கின்படி. So Muthu, sound, Jacqueline, Vishal, Darshika, Sathya, R Ranjith, ஓகேவா, அருண், பவித்ரா, மஞ்சரி, அப்புறம் ராணவ், லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா. அதாவது கேப்டன் ஆகலை அப்படின்னா சாச்சனாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் சாச்சனா பண்ண மாட்டாங்க. எப்படி பண்ணாலும் சாச்சனா வந்து தப்பிச்சிடுறாங்கல்ல, போன வாரம் தான் இருக்காங்க அப்படின்றதுனால நான் வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்குறேன். ஸோ 11 பேர் ஆகிடுச்சா, இந்த 11 பேர் தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுங்க. அதே மாதிரி ஓப்பன் நாமினேஷன் தயவு செஞ்சு கொடுங்கடா இனிமேல். ஏன்னா ஒரு 70 நாள் ஆக போகுது, 60 நாள் ஆக போகுது இல்லை, அந்த ஒரு ப்ராசஸ்க்கு வந்துருச்சு அப்படின்றதுனால கண்டிப்பாக ஓப்பன் நாமினேஷன்ஸ் கொடுத்து ஹவுஸை வந்து ஃபயர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த திருட்டு பிரியாணியில் என்னதான் வந்து இவர் அட்ரஸ் பண்ணி சிரிச்சுட்டே போனால் கூட இப்போ எல்லாத்துக்கும் குத்தி இருக்கும் உள்ள. அப்போ என் ரேஷனிங் எடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வட்டம் சாப்பாட்டில் லைட்டு லைட்டாக பிரச்சனை ஆகி ஓப்பன் நாமினேஷனில் அது வந்து அடித்து வெடிக்கும். நீங்கள் ஏன்டா இவங்க ரேஷனிங் வந்து நீங்கள் கை வச்சிங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் நாமினேஷன் ஒவ்வொருத்தனா வந்து குத்துவான். அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். இன்னும் இந்த கேமோட டைமென்ஷனும் மாறுறதுக்கான ஒரு நிலைப்பாடாகவும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரியா? இது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து தான். பட் சேஞ்சஸ் ஆகலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நாமினேஷன்ஸ் யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? Thank you guys, good bye.